உலகெங்கும் வாழும் Golden Sands Bakthi நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதம் க கன்னி ராசி அன்பர்களுக்கான கிரக அடைவுகள். உங்கள் ராசியிலே ராசியாதிபதி புத பகவான் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று மூலத்திரிகோணம் பலம் பெற்றிருக்காரு. சூரிய பகவான் இருக்கார், கேது பகவான். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான், ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கார், ஏழாம் இடத்துல ராகு, ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வக்கரமாக இருக்கார், பதினோராம் இடத்துல செவ்வாய் இருக்கார். இந்த கன்னி ராசி என்பவர்கள் இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்களுக்கு வாய்ப்புகள் வரக்கூடிய மாதமாக இருக்குது. அந்த வாய்ப்புன்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா நிறைய கன்னிராசி என்பவர்கள் வாய்ப்பை இழந்திருக்கீங்க. வாய்ப்பு இழக்கிறது அப்படின்னும் போது நிறைய முயற்சி பண்ணி ஒன்றும் நடக்கலை, லாஸ்ட்டு ஒரு வருஷமாக நான் பண்ணாத முயற்சிகள் கிடையாது, எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு அப்படின்ற நிலை நிறைய பேருக்கு இருக்குது. அதனாலே நிறைய பேர் விரக்தியோட வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. நிறைய பேருக்கு வேலையில் பிரச்சனை, வேலை போயிருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா வேலை எப்போ தூக்குவாங்கன்னே தெரியாமல் வேலை செய்யக்கூடிய நிலை இருக்குது. எப்போ போகும்னு தெரியாது சார், ஏதோ ஆஃபீஸ் அப்படியே ஓடிட்டு இருக்கு, ஒரே சண்டை தான் இருக்குது, என்றைக்குன்னு தெரில, ஆனால் வெளிலலாம் எங்கேயோ ட்ரை பண்ணாலும் இப்போ எல்லாம் கிடைக்கல, ஜாப் மார்க்கெட் ரொம்ப மோசமாக இருக்குது, இந்த மாதிரி பேசக்கூடிய நிலை தான் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இப்போ இருக்குது. ஜாப் மார்க்கெட்டை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. நேரம் காலம் மாறும் பொழுது எல்லாருக்குமே வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகள் வரக்கூடிய மாதம் தான் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாதம். ஏன்னா இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று மூல திரிகோணம் பலம் பெற்றிருக்காரு. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கண்டிப்பாக வெற்றி உண்டு. இந்த இரண்டாம் இடம் சொல்லக்கூடியது தனஸ்தானத்தை குறிக்கும். அந்த தனஸ்தானத்தில் அந்த சுக்கிர பகவான் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவுகள் உண்டு, அதில் டவுட்டே கிடையாது. அப்போ பண வரவுகள் எப்படி வரும்? வேலை மாற்றத்தின் மூலமாக, வேலையில் வரக்கூடிய சம்பள உயர்வின் மூலமாக கண்டிப்பாக வரும். பிரச்சனை இருக்குது ஆஃபீஸில் அப்படின்னா இம்மீடியட்டாக வேலை மாற்றத்துக்கு பண்ணிவிடுங்க. அவங்களாம் ஆஃபீஸை விட்டு அனுப்புகிற வரைக்கும் வச்சுக்காதீங்க. நிறைய கன்னிராசிகளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு இடத்துல வேலை செய்கிறோம், அப்படியே வாழ்க்கையை ஓட்டிட்டா என்ன அப்படின்ற ஒரு நிலை இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் நிறைய பிரச்சனை மாட்டுறீங்க. உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, சின்ன விஷயங்கள் இருக்குது, அது சரி பண்ணிக்கலாம் சரி பண்ணிக்கலான்ட்டு தள்ளிகிட்டே வந்துடாதீங்க. வேலை மாற்றத்துக்கு பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி ராசியிலே இருக்கிறதுனால உச்சம் பெற்று வலு பெற்று அதேமாதிரி மூலத்திரிகோணம் பலம் பெற்றிருக்கிறதுனால இந்த மாதம் கன்னி ராசி அன்பர்களுக்கு நிறைய தொழில் வாய்ப்புகள் வரக்கூடிய மாதமாக இருக்குது. அந்த தொழில் வாய்ப்பு அப்படின்னு சொல்லும்போது நிறைய வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொட்டேஷன் கொடுத்துருப்பீங்க, ஆர்டராக கன்வெர்ட் ஆகிருக்காது. நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, அவங்க ஃபோன் எடுத்துக்க மாட்டாங்க. அடுத்த மாதம் சொல்கிறேன், நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படி தள்ளி போயிட்டே இருக்கும். அதே போல் கடந்த காலகட்டங்கள் நிறைய காம்படிஷனை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு ஆர்டர் கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. நீங்கள் முயற்சிகள் பண்ணுங்கள். நீங்கள் யாருக்கெல்லாம் கொட்டேஷன் கொடுத்துருக்கீங்களோ அவங்களாம் எடுத்து திருப்பி ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கொட்டேஷன் ஆர்டராக கன்வெர்ட் ஆகும். அதன் மூலமாக நீண்ட காலம் ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிக்கான சான்சஸ் கண்டிப்பாக உண்டு. அதுக்கான முயற்சிகளை இந்த கன்னிராசி என்பவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கார். இந்த சனி பகவான் வக்கரமாக இருக்கிறது என்னென்னா ஒரு பாசிட்டிவ் இருக்குது. என்ன பாசிட்டிவ் அப்படின்னா, உங்ககிட்ட யாரெல்லாம் சண்டை போடுறாங்களோ அவங்கெல்லாம் வெளியில் போகக்கூடிய நேரம், அவங்க உங்களை பார்த்து பயந்து ஓடக்கூடிய நேரமாக இந்த மாதம் இருக்க போகுது. அப்போ உங்களுக்கு ஆஃபீஸில் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை பண்ணக்கூடிய நபர் உங்கள் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய நபராக இருக்கார் அப்படின்னா அவரெல்லாம் விலகக்கூடிய ஒரு நே நிலை இந்த மாதம் கண்டிப்பாக வந்தே தீரும். போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய மாதம் இந்த மாதம். அப்போ காம்படிஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், அது இப்போ படிக்கிறதுலேருந்து இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸ் எழுதுறதுலேருந்து ஒரு ஃபாரின் படிக்கிறது போகிறதுக்கு ஐஎல்டிஎஸ் எழுதுறதுலேருந்து ஜாபுக்கு யூபிஎஸ்சி எக்ஸாம், எந்த சம்மந்தமான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்க போகுது. அதே மாதிரி இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உறவுகளில் பிரச்சனைகள் வரும். பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னா வேலை இல்லாத பிரச்சனைகள், பண வரவுகள் இல்லாத பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள். இந்த மூணு விஷயத்தில் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் அது வேற மாதிரி குடும்பத்தில் வந்து விடிஞ்சிரும். அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த மாதத்தில் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களில் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உங்கள் மனைவி எது சொன்னாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, கணவர் எது சொன்னாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வராது. இல்லைன்னா இந்த மாதத்தை தேவையில்லாத பேச்சுகள், தேவையில்லாத விவாதங்கள் பெரிதளவில் ஆகி அது ஒரு பிரிவினைக்கு கூட வகுக்கக்கூடிய வழிவகுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் கண்டிப்பாக உண்டு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். அந்த செவ்வாய் பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறனால நீண்ட நாளாக உள்ள மருத்துவ செலவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஒரு பிபி பேஷண்ட்டாக இருக்கீங்க, ஒரு சுகர் பேஷண்ட்டாக இருக்கீங்க, இந்த மாதம் போய் செக் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மாத்திரைகளுடைய அளவு கம்மியாகும். அதேமாதிரி ரெகுலராக போகக்கூடிய செக்கப்புடைய ஷெட்யூல் கொஞ்சம் மாறும். அதனால் உங்களுடைய வீண் விரயங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ள மாதமாக இருக்க போகுது.
இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா இடம் வாங்கணும், வீடு வாங்கணும் நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இடம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக உண்டு. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். அது லோனே வாங்கினா கூட உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையை கொடுக்காது. கண்டிப்பாக அந்த இடம் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய இடமா இருக்கும். அந்த வண்டி உங்களுக்கு உபயோகமாக இருக்கக்கூடிய ஒரு வண்டியாக கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா தந்தையாருடைய உடல்நிலையில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவருக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை அவர்கிட்ட ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கன்னிராசியாக இருக்கீங்க, அப்போ அப்பா கிட்ட போய் தேவையில்லாத பேச்சுகள், தேவையில்லாத விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதே போல் இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால குடும்பத்தோடு சேர்ந்து வெளியூர் பயணம் பண்ணுறது, வெளிநாடு பயணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் வரும். கொஞ்சம் ஜாலியாக வெளியூர் போகிறதுக்கான சூழ்நிலைகள் வரும். அந்த சூழ்நிலைக்கு பண வரவுகளும் வரும். அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா எங்கே சார் வெளியில் போகிறது, பணமே இல்லாமல் என்ன பண்ணுறதுன்னு கேட்கக்கூடிய நிலை கண்டிப்பாக அந்த கன்னிராசி அன்பர்கள் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு பண வரவுகளுடன் ஒரு வெளியூர் பயணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு, ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வெளியூர் பயணம் பண்ணி கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நூல் ஒரு நிலை கண்டிப்பாக இந்த மாதம் அக்டோபர் மாதத்தில் கண்டிப்பாக இருக்குது. அக்டோபர் மாதத்தில் சந்திராஷ்டமம் நாட்கள்னு சொல்லக்கூடியது பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதனால் அந்த நாட்களில் தேவையில்லாத விஷயங்களை தலையிடாதீங்க. முக்கிய முடிவுகள் அந்த நாட்கள் எடுக்காதீங்க. வீண் விவாதங்கள், சண்டைகள் கண்டிப்பாக வேண்டாம். இந்த மாதம் கன்னிராசி என்பவர்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருபத்தி இரண்டாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி. அந்த நாட்களில் பண வரவுகள் வரும். நீங்கள் நினச்ச விஷயத்தை சாதிக்கலாம். அதே போல் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள், பண வரவுகள், அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு சந்தோஷம், குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு ஒரு வளர்ச்சி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. அந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களுக்கு தகுந்தாற்போல், தசாபுத்தி தகுந்தாற்போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருப்ப அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் மற்றும் தேவ பிரசன்னம் போன்ற பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.